SD Ramesh Selvan. நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் கிராஜுவேட் முடிச்சுட்டு உளவுத்துறை விஜயகாந்த் வச்சு ஃபஸ்ட்டு படம் பண்ணேன். அதுக்கப்புறமா ஜனனம், கலவரம், தலைவன், வஜ்ரம், இது எல்லாமே சமூக நோக்கத்தோடும் சமூகத்தில் உள்ள சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று தான் படம் எடுத்துக்கிறேன். இப்போ சமீப காலத்தில் எடுத்துக்கிற படம் சுவாதி கொலை வழக்கு. யாருடைய மனதையும் யாருடைய வகுப்பினரையும் எந்த வகுப்பினரையும் மன துளி அளவு கூட துன்புறுத்தணுன்ற நோக்கத்தை அதை எடுக்கலை. நான் புதுசாக சினிமாக்குள்ளே வரல. 18 வருஷம் படித்து முறைப்படி இப்படி தான் சினிமான்றது இருக்கணுன்ற நோக்கத்தோடு தான் சினிமாக்குள்ளே வந்திருக்கிறேன். அதுவும் நல்ல படங்களை மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறேன். சுவாதி கொலை வழக்கு வந்து ஒரு தனி குடும்பத்துடைய கேஸ் இல்லை, அது விஷயம் இல்லை. அது ஒரு பப்ளிக் பிளேஸில் நடந்த மிகப்பெரிய இன்சிடென்ட். தமிழ்நாட்டில் இருக்கிற ஹார்ட் ஆஃப் the இதில் நம்ம கேபிட்டலில் இருக்கிறோம், அங்கே நடந்த இன்சிடென்ட். இதை யாராவது எடுத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது இது மாதிரி இன்சிடென்ட் இனிமேல் நடக்கக்கூடாது, எந்த தவறும் ஃபாலோ ஆகக்கூடாதுன்ற நோக்கத்தில் மட்டும் தான் இந்த படத்தை எடுத்துக்கிறேன். சுவாதி என்ற பெண் வந்து போன வருடம் ஜூன் மாதம் 24ஆம் தேதி மார்னிங் காலைல 6:30 மணிக்கு ஒரு பப்ளிக் பிளேஸில், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பிளேஸ், ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி கொல்லப்பட்டாள். அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஊடகங்களில் சரி பத்திரிகையில் சரி வந்த செய்தி தான் இது. அவள் வெட்டி கொல்லப்பட்டு 3 மணி நேரம் அந்த உடல் வந்து யாரும் கண்டு கொள்ளாத நிலை இருந்தது. அன்றைக்கி எல்லா மீடியாலும் கான்ட்ரவர்சியாக அந்த ப்ரோக்ராம் வந்துச்சு. இந்த இதுக்கு அங்கே ரயில்வே போலீஸ் வந்து அப்ரோச் பண்ணாங்க. முதல்ல அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்டேட் போலீஸும் அவங்க மூவ் பண்ணாங்க. பட் யார் அந்த கேஸை எடுத்துக்கணுன்ற ஒரு இல்லாமல் தடுமாற்றம் இருந்தது. அப்புறம் ஸ்டேட் போலீஸ் போனதுக்கப்புறம் ரயில்வே போலீஸ் அதை டேக் கேர் பண்ணாங்க. அவன் மேலே உடல் மேலே துணியை போத்திக்கிறதுக்கே 3 மணி நேரம் ஆச்சு. அதாவது நம்ம சாதாரண ஒரு ரோட்டில் அடிபட்டு கிடந்தாலே பார்க்குறவங்க ஐயோ பாவம்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது டேக் கேர் பண்ணுவோம். ஆனால் ரயில்வே போலீஸ் வந்து கண்டுக்காம விட்டாங்க. ஸோ இது விளக்கம் பார்த்தா என்னோடய ட்ரெய்லரில் நான் காட்டியிருப்பேன். படத்தினுடைய ஒரு ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவருடைய பாயிண்ட் ஆஃப்ல இந்த கதையை சொல்கிற மாதிரி கொண்டு போயிருப்பேன். இந்த படத்தை வந்து சுவாதி கொலை வழக்கை பார்த்தீங்கன்னா நான் வந்து வழக்கமாக வர சினிமாக்கள் மாதிரி இல்லாமல் பியூர்லி எதுவும் தவறுகள் எதுவும் வந்துடக்கூடாதுன்ற நோக்கத்தோடு 4 முனையான பார்வையில் இதை எடுத்துக்கிறேன். ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய பார்வையிலும், சிறந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய பார்வையிலும், ராம்குமார் வீட்டில் பார்வையிலும், மக்களுடைய பார்வையிலும், சுவாதி வீட்டு பார்வையிலுன்ற இதில் எடுத்துருக்கிறேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்வையில் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கேஸ் இந்த கேஸ்னுவார். அது மட்டும் இல்லை, இந்த கேஸ் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு சேலஞ்சபிளான கேஸ் சொல்லியிருப்பாங்க, ட்ரெய்லரில் சொல்லியிருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே ஒரு பேனர் நேம் போடுவோம், ஜெயசுபஸ்ரீ ப்ரொடக்ஷன். அப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஒரு ஃபோன் கால் வரும், இது மாதிரி நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பொண்ணை வெட்டி கொண்டுட்டாங்க சார் அப்படின்னும் போது உடனடியாக என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்கள் கண்ட்ரோலில் இல்லை, ரயில்வே போலீஸ் கண்ட்ரோலில் இருக்குது, அதனால ரயில்வே போலீஸ் பார்த்துக்கும் அப்படின்ட்டாங்க. It is a controversial. அதாவது நம்ம நாட்டில் வந்து ஒரு விஷயம் தவறு நடந்த போது அந்த தவறை வந்து ஸ்டேட் போலீஸ் கவனிக்கிறதா சென்ட்ரல் போலீஸ் கவனிக்கிறதான்ற கண்ணோட்டத்தில் அங்கே தவறு நடந்ததுன்றதை வந்து டேக்கர் பண்ணிக்கிறதுக்கு இது இல்லை. அதுதான் கான்ட்ராவர்ஷியல் பண்ண. இந்த இடைப்பட்ட 3 மாதத்துலேயே ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நான் ஒரு ஷூட்டிங் நடத்துகிறேன், அடையார் மேம்பாலத்தை ஷூட்டிங் நடத்துனாங்க. நைட்டு 12 மணிக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. திடீர்னு பல ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு போலீஸ் வந்து தடுக்கிறாங்க. போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டோம், எல்லாமே வாங்கிட்டாங்க.
போலீஸ் வந்து தடுக்குது. எங்கே பர்மிஷன் காட்டினா காட்டின உடனே பிரிட்ஜில் பாதி வரைக்கும் தான் சார் அடையாறு ரேஞ்சு, பாதி வந்து பெசன்ட் நகர் ரேஞ்சு, அதெல்லாம் இந்த சைடில் லைட்டை வைக்காதீங்க அப்படின்னாங்க. ஸோ போலீஸ்குள்ளே ரேஞ்ச் இருக்குது, பொதுமக்களுக்கு தெரியுன்ற அவசியம் இல்லை. It's a controversial. இந்த கான்ட்ராவர்ஷியல் இஷ்யூ ஆக்கணுன்றது தான், இதனால சொல்யூஷன் கிடைக்கணுன்றதால தான் இந்த படத்தை எடுத்தோம். இப்போ சுவாதி வீட்டில் போயிட்டு அவங்க மனதை துன்புறுத்தணுன்றதுக்காகவோ இல்லை ராம்குமார் வீட்டு மனதை துன்புறுத்தணுன்றதுக்காகவோ மிகப்பெரிய செல்வாக்கான டிபார்ட்மெண்ட் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வேர்ல்டுலேயே நம்பர் 2ல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்தளவுக்கு நம்ம ஆளுங்க செயல்படுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒருத்தரையும் நான் துன்புறை ஒரு இழிவான செயலை கொண்டு வரணுன்ற நோக்கமே இல்லை. ஏன்னா என்னை முந்தைய படங்களில் வந்து ஒரு ஜாலியான கமர்ஷியல் படம், ஒரு ஆட்டம் படம் தான் இருந்தால் பரவாயில்ல. உளவுத்துறை என்ற படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரேஞ்சில் பண்ணியிருப்பேன், ஒரு இன்டர்நேஷனல் மார்க்கெட் லெவலில் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் ஜனனம் படத்தில் பார்த்தீங்கன்னா வேலை என்பது அவசியம், அனைவருக்கும் வேலை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சிஎம் கிட்டேயே வந்து ஒரு பையன் ஹீரோ கேட்பாப்புல, சார் படித்த ஆடு மாடுகளுக்கு லோன் தராங்க சார், படித்த பசங்களுக்கு லோன் தர மாட்டேன்றாங்க சார் சொல்லி விளக்கத்தை சிஎம் கிட்டே கேட்க வச்சிருந்தேன். அன்னைக்கு எந்த எந்த கான்ட்ரவர்சி எனக்கு வரல. சிஎம் கிட்ட கேட்கறான் ஹீரோ, ஏன் கேட்கக்கூடாதா? ஜனநாயக நாட்டில் கேட்கக்கூடாதா சொல்லுங்க? கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. சிஎம் கிட்ட கேட்டால் கலவரம்ன்ற படம் எடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியை வந்து உள்ள தள்ள உடனே பஸ்ஸை கொளுத்துவாங்க, அங்கே இருக்க 4 பெண்களை கொன்று போட்டுருவாங்க. ஸோ இது மாதிரி செய்யக்கூடாதுன்றதை போலீஸ் ஆஃபீஸர் தான் தட்டி கேட்பார். அதில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து மிக சிறப்பாக காட்டியிருந்தேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்கொள்ள முடியும் என்ற சிறப்பாக காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் தலைவன், அதில் ஒரு ஹீரோ போலீஸ் ஆஃபீஸர் ஆகணுன்றதான் நோக்கம். அதுக்கப்புறம் வஜ்ரம் படத்துட்டா எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டை வந்து எந்த பணத்தாலையும் அழிக்கக்கூடாது. ஒரு கோயில் கட்டுறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டை வந்து எஜுகேஷன்ன்ற வந்து மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்காக ஒரு 4 இளைஞர்கள் போராடுற மாதிரி படத்தை எடுத்திருந்தேன். எங்கேயுமே இந்த சமூக அக்கறை இல்லாமல் நான் படமே எடுக்கவில்லை. சமூகத்தில் குற்றத்தை கூறுவேனே தவிர சமூக அக்கறை இல்லாமல் படம் எடுக்கவில்லை. இந்த சுவாதி கொலை வழக்கும் மிக மிக முக்கியமாக கவனித்து இந்த இதில் எந்த எல்லளவும் தவறு நடந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு சமூக அக்கறையோடு மட்டும் தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறேன் நான் ஆக்சுவலாக. ஸோ சுவாதி என்ற பெண் ஒரு பெண் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை கல்லூரி மாணவர்களுக்கும் சரி, வேலை செல்லும் பெண்களுக்கும் இதோடு முடிவு கட்ட வேண்டும். ராம்குமார் என்பவர் ஏதோ ஒரு மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அது என்ன நடந்தது என்று முழுசையாக கண்டுபிடிக்க முடியவில்லை. இனிமேல் ராம்குமார் உருவாகக்கூடாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ தொல்லையான கேஸ் உருவாகக்கூடாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்களும் ஒரு மனிதர்கள் தான். 24 12 hours போராடிட்டே இருக்கிறாங்க அவங்க. ஆக்சுவலாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஏன் இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்ற நோக்கத்தை தான் இந்த படம் எடுத்துக்கிறேன். ஆனால் சுவாதி அவங்க அப்பா போயிட்டு அவங்க குடும்பத்தில் பிரச்சனை உருவாகும், எங்களை மன நிம்மதியை இழந்துருவோம்னு சொல்லிட்டு டிஜிபி அலுவலகத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. எல்லா பத்திரிகை வாயிலையும் வந்துட்டு இங்கே எங்களுடைய மன பாதிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க இந்த படம் வெளிவரும்போது வெளிவரதுக்கு முன்பதாக மிகப்பெரிய பத்திரிகை கூறியிருக்கிற இந்த படம் வெளிவரதுக்கு முன்னால் அவங்க சுவாதி வீட்லேயும் சரி, ராம்குமார் வீட்லேயும் படத்தை போட்டு காட்டுவோம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு படத்தை போட்டு காட்டுவோம். எந்த எல்லளவு தவறு இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் தான் சென்சார் போர்டுக்கே நாங்கள் போவோம்னு. அதுவும் ஒரு படம் எடுத்தால் கண்டிப்பாக சென்சார் போர்டுக்கு போகாமல் வெளியே வரவே வராதுங்க. சென்சார் போர்டில் போய் தான் படம் வெளியே வரும். அப்படி சென்சார் போர்டில் அது மாதிரி விட்டுருவாங்களா? இந்த சென்சார் இதில் ட்ரெய்லரில் நான் 4 வகையான பார்வையில் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறேங்க. ஃபஸ்ட் டைம் தமிழில் இது மாதிரி உருவாக்குனது இல்லை. ஒரு மக்கள் பார்த்தானா இப்படி பார்ப்பான். இப்போ நான் இங்கேருந்து பார்க்கும்போது இந்த கேமராலாம் தெரியுது, அதே நீங்கள் இங்கேருந்து பார்த்து நான் மட்டும் தான் தெரியுவேன். ஸோ அந்த பார்வை என்பது தான் சினிமான்றது. ஒரு நான் நடிகனாக பார்ப்பது வேற, ஒரு Director ஆக பார்ப்பது வேற, ஒரு ப்ரொடியூசராக பார்ப்பது வேறு, நம்ம செயல்கள் இருக்கும்போது இதில் வந்து நான்கு கண்ணோட்டமாக பார்த்துக்கிறோம். அந்த பார்வை வந்து போலீஸ் கழுத்தறுக்கிற மாதிரி இருந்தது. மக்கள்கிட்ட சில வியூகங்கள் இருந்தது. ஸோ போலீஸ் கழுத்தறுத்ததுன்றது நான் சொல்லலை, போலீஸ் கழுத்தறுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு வதந்தி வந்து பரவி வந்தது. ஸோ சினிமான்றது 2 மணி நேரம் ஓடக்கூடிய காட்சிக்கு அதை எடுத்துகிற ட்ரெய்லர் வந்து 2 துளி 30 செகண்ட் 37 செகண்ட் அந்த படம் இதில் ஓடும். ஸோ அது 2:30 ஓடுது டைம். அதில் வந்து சில துளிகள் தான், அதாவது பாயிண்ட்ஸ் தான் சொல்ல முடியும். இந்த போலீஸ் இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிச்சயமாக தவறுகளை நான் கூறவில்லை. இது மாதிரியான கண்ணோட்டத்தில் இந்த படம் வரும் அப்படின்னு தான் எடுத்து முடிச்சிருக்கிறோமே தவிர எந்த ஒரு தனிநபரையோ ஒரு டிபார்ட்மெண்ட்டையோ இழிவுபடுத்தி அதில் பேர் வாங்க வேண்டிய இது தவறான நோக்கம் எனக்கு அறவே இல்லவே இல்லை சார். இல்லை சார், பர்மிஷன் வாங்கலை சார். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது அவங்க வீட்டில் போய் கேட்ட உடனே ஒரு நல்ல விஷயம் இது பண்ணும்போது
இல்லை, பர்மிஷன் வாங்கணும்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய இதை வச்சு நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கல.
ஆமாம், அதாவது பர்மிஷன் வாங்குறது வேறு, பேசிக் சப்ஜெக்ட் போகும்போது இப்போ வந்து ஒரு இஷ்யூ பண்ணும்போது அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அவங்க வீட்டு கதையை மட்டும் நம்ம எடுக்கல சார், பப்ளிக்கில் இவ்வளோ ப்ராப்ளங்கள் நடந்திருக்குன்றது கொண்டு வரோம். மக்களுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணுன்றதால தான் அந்த பேரை நாங்கள் சூஸ் பண்ணுவே தவிர அந்த பேரால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அது படம் முடிஞ்ச உடனே நான் பார்க்கட்டும், இந்த பேரை பயன்படுத்தாதீங்கன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. தயவுசெய்து வச்சுக்கங்க பேருன்னு அவங்க அப்பாவே சொல்லுவாங்க. ஏன்னால் இனிமேல் இன்னொரு சுவாதி உருவாக மாட்டாள் என்பதை ஆணித்தரமாக இந்த படத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். இனிமேல் ஒரு ராம்குமார் உருவாக மாட்டான், காவல்துறைக்கு இது மாதிரி தொந்தரவான கேஸ்கள் உருவாகாது என்பது நிச்சயமாக நான் கூறுவேன் சார்.
சார், ராம்குமாருங்கிறவர் வந்து இது வரைக்கும் குற்றவாளியா நிரபராதியாங்கிறத நிரூபிக்கவே படல.
அதுக்காக மட்டும் தான் சுவாதி
துறையிலேயே பேசிட்டு இருக்கீங்க.
எங்க நான் காட்டலையே சார், ராம்குமார் குற்றவாளி ட்ரெய்லர் ஒரு ஷாட்டில் காட்டலையே சார்.
இல்லை சார், குற்றவாளி.
இல்ல, நீங்க சொல்ல இதே மாதிரி இன்னொரு ராம்குமார் உருவாகி விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா ராம்குமார் கொலை செஞ்சாருங்கிறதுல இது வரைக்கும் ப்ரூஃபே ஆகல.
ராம்குமார் பாதிக்கப்பட்டான் இல்லை சார், ராம்குமார் பாதிக்கப்பட்டுக்கிறான் இல்லையா சார்? ராம்குமார் இறந்து போயிட்டாப்ல இல்லையா? நம்மகிட்ட ராம்குமார் இல்லை இல்லையா? இன்னொரு ராம்குமார் அது மாதிரி சாகக்கூடாது இல்லையா? குற்றவாளியா இல்லையான்னு நீ திரைப்படம் பார்த்து ட்ரெய்லர் பார்த்து கணிக்க முடியும்
அதுல நிறைய கான்ட்ரவர்ஷியல் இருக்கு சார். இன்னும் கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணா கூட அதுல நிறைய கான்ட்ரவர்ஷியல் இருக்கு. சுவாதியோட மெடிக்கல் ரிப்போர்ட் வரல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரல, ராம்குமார் ஜெயில இருக்கிற அந்த போஸ்ட்மார்ட்டம் மெடிக்கல் ரிப்போர்ட் வரல. மக்களுக்கு வந்து தெரியல. டிபார்ட்மெண்ட் அந்தந்த இடத்துல வந்து அரசியல் நடந்துட்டு இருக்கு, பாலிடிக்ஸ்ல தான் அது போயிட்டு இருக்கு அந்த கேஸ். அப்படி இருக்கும்போது இந்த கான்ட்ரவர்ஷியல் திங் நீங்க எப்படி உண்மையை நீங்க சொல்ல முடியும் மக்களுக்கு?
மேடம். தப்பாக நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் கொடுத்த டிப்ஸ் தான் பத்திரிக்கை. நான் தினமும் பத்திரிக்கை என்னுடைய வாழ்நாளில் வந்துட்டு 48 வயசு ஆகுது. ஒரு அறிவுபூர்வமான அறிவு வளர்ந்ததுக்கப்புறம் நான் பத்திரிக்கை படிக்காத நாட்களே இல்லை, செய்தி பார்க்காத நாட்களே இல்லை. ஏன்னால் நான் படித்து வந்த இயக்குனர், இப்படி தான் படம் எடுக்க வேண்டும். என்னால் அநாகரிகமாக படம் எடுக்க தெரியும். இது இல்லாமல் வேற ஒரு படத்தை எடுத்தனால் மிகப்பெரிய பணம் பல கோடி சம்பாதிக்க முடியும்.
இல்ல சார், நிறைய உண்மைகள் மறைஞ்சிருக்கு அதுல.
இல்லை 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 மேடம், வந்திருக்கு மேடம். இது வரைக்கும் பார்த்துருப்போம் இல்லையா? நாங்கள் இந்த கதையை ஆரம்பிக்கும் போது ஆகஸ்ட் 24 இவர் ரவி, ஆர்பி ரவி, சிலுநூர் சந்திப்பு தற்காப்பு படத்தை இயக்கினார். என்னோட நண்பர், ஹியூமன் ரைட்ஸை பற்றி படித்தவர், எம்ஏ சைக்காலஜி எல்லாம் படித்தவர். அவர்கிட்ட கூறி, அவர் பெங்களூர்லேருந்து இருக்கார். 24, 23 அன்றைக்கி சொல்கிறேன், இந்த மாதிரி சுவாதி கொலைவழக்கு படத்தை நான் படமாக்க போகிறேன், நீங்கள் வந்து செயல்பட நல்லா இருக்கும் ரவின்னு சொல்லிட்டு இவர் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அன்னைக்கு ஜூன் 24 இருந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 25 வரைக்கும் கலெக்ட் பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் தான் அந்த பையனை இறந்து போகிறான். அதோட எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா?
அது சார், உண்மையா நல்ல நோக்கமா நீங்க கொண்டு வர
இல்லை இல்லை மேடம், அது வரைக்கும் அந்த செய்திகள் நீங்கள் எழுதப்பட்ட செய்திகள் அனைத்து ஆனால் உண்மையான செய்திகள் தானே. அந்த செய்திகளையும் தொலைக்காட்சியில் பார்த்த காட்சி
இல்ல, நம்ம வதந்தி நிறைய சொல்றோம் இல்லையா, அந்த வதந்தி வந்து உண்மையா கூட இருக்கலாம்.
ஆ நாங்கள் ஆராய்ந்துருக்கிறோம் மேடம்.
ஆனா நாங்க ஜேர்னலிஸ்ட் அந்த பதில் சொல்ல முடியாம
அதாவது
இல்லை இல்லை, கரெக்டு தான் மேடம், நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான்.
இருக்கிறோம்.
பட் அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய சரியான இடத்துல தான் காவல்துறையும் அரசும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் படத்தை ஃபினிஷ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி இருக்குங்க பாருங்க, இந்த கேள்விக்கு இப்போ விட யார் காவல்துறையும் சொல்ல முடியாது, நீதித்துறை தான் சொல்ல முடியும். ஆக்சுவலாக வந்து ராம்குமார் இறந்து போனது வந்து சிறை காவல். இப்போ அங்கே அவங்க யார் பதில் சொல்ல முடியும்? அதை என்கொயரி பண்ணணும். அதுக்கு சம்மந்தமாக எல்லா ரிப்போர்ட்
சொல்லக்கூடியவங்க ஒவ்வொரு இடத்துல சொல்லாம தான் இந்த சம்பவம் நடந்துச்சு.
இல்லை இல்லை, அதை இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, உங்களை மாதிரி பத்திரிகையாளருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பாதி சினிமாவே நடக்கும். இப்போ சார் சொன்னார் 4 பேர் பாயிண்ட் ஆஃப் வியூவில், இன்ஸ்பெக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில், பத்திரிகையாளர் பாயிண்ட் ஆஃப் வியூவில், இதெல்லாம் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளும் நியாயமான கேள்விகளும் படத்தில் உங்களை மாதிரி பத்திரிகையாளரை வச்சே நாங்களும் கேட்டிருக்கோம்.
கேள்விகளா இருக்கும், உங்களுடைய படம் வந்து கேள்விகளா
சார்,
சொல்லுங்க.
இருக்கும்.
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட சார், பாதிக்கப்பட்ட ரெண்டு தரப்புல நீங்க போயிட்டு விசாரிச்சு இந்த படத்தை உருவாக்கி இருக்கீங்களா?
இல்லை, பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியாது சார். அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை இல்லை
இப்போ
அவங்ககிட்ட உண்மைத்தன்மை அவங்ககிட்ட போய் நீங்க விசாரிச்சிருக்கீங்களா?
இல்லை, அவங்க சுற்றி இருக்கிற அத்தனை பேர்கிட்ட நாங்கள் விசாரிச்சிருக்கிறோம் சார். நாங்கள்
இல்ல சார், இப்போ வரைக்கும் நிறைய வதந்திகள் இருக்கு சார்.
இல்லை சார், அவங்களுடைய வெர்ஷன் என்னன்றதை நீங்களே கேட்டு உங்களுடைய பத்திரிகையிலே போட்டிருக்கீங்க.
நிறைய
அவங்களுடைய வெர்ஷன் என்னன்றத
இல்லை, இது வரைக்கும் பத்திரிகையிலையும் இல்லை, இது வரைக்கும் பத்திரிகையில் வந்ததும் டிவியில் வந்ததை வச்சு தான் ஃபுல்லாக நாங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கல.
நிறைய விஷயங்களை வந்து சார், நிறைய நிறைய விஷயங்களை
ஒரு சின்ன விஷயத்தை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து இவங்க நல்லவங்களா, இவங்க கெட்டவங்களா, இது என்ன நடந்தது, அந்த ஜட்மெண்ட்டுக்கு நாங்கள் வரல.
இப்ப டிவில வந்தது கூட நாங்க நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாத நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் தான் அந்த நியூஸே வெளியே வந்துச்சு. அப்போ உண்மை நிலை முழுமையா வரல. அதுல நிறைய விஷயங்கள் பார்த்து கூட
இல்லை மேடம்,
சார், இப்ப
உண்மை நிலை கிடையாது.
சொல்லுங்க. இல்லை மேடம், அந்த மேடம் சார் கேட்ட சொல்லுங்க.
இந்த கதை
இல்லை கொஞ்சம் கிளாரிட்டியாக கேளுங்க.
ஆக்சுவலாக
உங்கள் கொஸ்டின் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக கேளுங்களேன்.
இல்ல, அதான் இந்த கதை வந்து ஒரு உண்மை சம்பவம்.
ஆமாங்க சார்.
சினிமாங்கிறது உண்மை சம்பவமா இருந்தாலும் பல கற்பனைகள் இருக்கும்.
ஆ
அந்த கற்பனையின் அடிப்படையில் ஒரு சினிமா உருவாக்கி இருப்பீங்க. இதனால சுவாதியோடைய குடும்பமோ, அதே வேளை ராம்குமாரோடைய குடும்பமோ, அவர் சார்ந்த சமூகமோ மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லி தான் சுவாதியோட தந்தை வந்து புகார் கொடுத்திருக்காரு.
இல்லை சார், அந்த மாதிரி பாதிக்கிற மாதிரி எந்த காட்சி அமைப்புகளும் இல்லை.
இல்ல, அதை விளக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. என்னோட கேள்வி அதான், மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் அவருடைய படத்தெல்லாம் இந்த படத்துல பயன்படுத்திருக்கீங்களா? அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்திருக்கீங்களா? ராம்குமாரோடைய புகைப்படத்தை பயன்படுத்திருக்கீங்களா? என பல கேள்விகள் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் காவல்துறையில அவங்க புகார் கொடுத்திருக்காங்க. இதுக்கு நீங்க எப்படி கதையை உருவாக்கியிருக்கீங்க? ஒரேடியா பத்திரிகை செய்திகள் மட்டும் வச்சுதான் உருவாக்கியிருக்கீங்களா? இல்ல உங்களுடைய கற்பனைகளையும் இதுல புகுத்திருக்கீங்களா?
ஸ்டடி ரிசர்ச்
இல்லை, கற்பனை கதை சேர்க்கல சார். ஏன்னா கற்பனை கதை சேர்க்கறதுக்கு இது வந்து நம்ம உருவாக்கணும்.
அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்திருக்கீங்களா?
இல்லை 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 இல்லை, அவங்களுடைய புகைப்படத்தை எதுவும் பயன்படுத்தவில்லை, கற்பனை எதுவும் சேர்க்கல.
இல்லை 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 இல்லை.
படித்ததும் பார்த்ததும் கேட்டதும் அறிந்ததும் மட்டும்தான். அதாவது இதில் எதுவுமே யார்கிட்ட போய் விவரம் இல்லாதவங்கிட்ட போய் கேட்கல. ஆணித்தரமான அதுக்குள்ளே தெரிஞ்சிருப்பாங்களே, அவங்க லாயர்ஸு, அவங்களை சார்ந்தவங்க, அவங்க நண்பர்கள், அந்த இடம், அவங்க தங்கியிருந்த இடம், எல்லா இடத்துலையும் நாங்கள் இது பண்ணி அவங்க போனது எல்லாமே அவரோட நண்பர்கள், இந்த சர்க்கிள்லாம் விசாரிச்சு தான் நாங்கள் பண்ணிக்கிறோமே தவிர எக்ஸ்ட்ரா நாங்கள் எதுவுமே சேர்க்கலை. நாங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் சேர்க்கலை நாங்கள் ஆக்சுவலாக. சொல்லுங்கள் சார்.
சார், அவங்க தந்தை வந்து டிஜிபி அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க அவரை அணுகி ஏதாவது பெர்மிஷன் வாங்க முயற்சி செஞ்சீங்களா?
இல்லை மேடம்,
இல்ல இந்த பிரஸ் மீட் மூலியமா அவருக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக என்ன சொல்கிறேன்னா, நானும் ஒரு கூட்டு குடும்பத்தை பிறந்தவன். என்னுடைய பிரதர், என்னுடைய குடும்பம், எல்லாரும் சிஸ்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் இருக்கிற சிஸ்டர்ஸ் மாதிரி தான் எனக்கு. சுவாதி என்ற பெண்ணை பயன்படுத்தி அவளுடைய பெயரை பயன்படுத்தி சம்பாதிக்க வேண்டிய அளவு தரம் தாழ்ந்த இயக்குனர் அல்லவே இல்லை நான். நானும் வந்து ஒரு 6 அவார்டு வாங்கியிருக்கிறேன். எல்லா சமுதாயத்தை ஒரு அந்தஸ்தான Director நினைக்கிறேன். தயவுசெய்து சுவாதி அங்கே தகப்பனாக சொல்ல இருப்பது என்னவென்றால், இன்னொரு சாதி உருவாகக்கூடாது என்பதால் நோக்கத்தால் மட்டும்தான் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறேன் சார். ஆணித்தரமாக சொல்கிறேன், ஒரு எல்லளவு கூட சுவாதி என்பவளை நான் தவறாக பயன்படுத்தவில்லை. சுவாதி என்பவளை தவறாக சந்தர்ப்பம் காட்டவில்லை. சுவாதி என்பவளுடைய பாதிப்பு இன்னொரு பெண்ணுக்கு வரக்கூடாது என்பதை மட்டும்தான் நான் கூறியிருக்கிறேன்.
அவங்கள பர்சனலா சந்திப்பீங்களா சார்? சந்திச்சு பெர்மிஷன் கேட்பீங்களா?
கண்டிப்பாக சந்திப்பேன். கண்டிப்பாக என்னுடைய படத்தை முடிஞ்ச உடனே நான் பார்த்த அடுத்த காட்சி அவங்க குடும்பத்தில், ராம்குமார் குடும்பத்திலையும் சாதி குடும்பத்திலும் பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போட்டு காட்டுவேன். இதில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அந்த படத்தை நான் வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு திரும்பி ரீரிலீஸ் பண்ணுவேன்.
சார், இப்போ வந்து சென்சார்ல வந்து ஏதாவது அதாவது இப்போ டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டு இந்த காட்சி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீங்க அந்த காட்சி நீக்குவீங்களா?
ஆர்கி பண்ணுவேன் சார். இல்லை சார், ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், அந்த சுவாதி வீட்டில் போட்டுட்டு ராம்குமார் வீட்டில் போட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை போட்டு காட்டிட்டு
அதான் சார், நீங்க டிபார்ட்மெண்ட்ல போட்டு காட்டுறீங்கல்ல, அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இந்த காட்சியை வந்து இருக்கக்கூடாது, எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு
ஆ ஆ
ரிவைஸ் கமிட்டிக்கு போவோம் சார்.
கெட்ட பேர் வர மாதிரி ஒரு காட்சி இருக்குன்னு சொன்னா அந்த காட்சி நீங்க நீக்குவீங்களா?
நீக்க மாட்டோம், ரிவைஸ் கமிட்டிக்கு போவோம்.
ரிவைசிங் கமிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரிபுனல் இருக்குது, இது மாதிரி 3 ஸ்டேஜ் இருக்குல்ல, சென்சாரில் இருக்கு இல்லையா?
அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம் நாங்கள்.
இப்ப நீங்க உங்க ட்ரெய்லர்லயே வந்து சுவாதின்ற பேரை மென்ஷன் பண்றீங்க, ராம்குமார் பேரை மென்ஷன் பண்றீங்க, அவர் இருக்கிற ஊரை பேர்லாம் மென்ஷன் பண்றீங்க.
சார், அவங்க லைஃபே சார், வீடுமே.
ஆமாங்க சார்.
நீங்க முன்கூட்டியே ஒரு அனுமதி வாங்கியிருக்கணும்ல. இது தனிப்பட்ட நபருடைய ஒரு பெயர், ஒரு சம்பவம், ஒரு விபத்து.
இல்லை சார்,
நீங்க வந்து முன்கூட்டியே அவங்களுடைய அனுமதி வந்து வாங்கியிருக்கலாம்ல.
இல்லை சார், அவங்க அனுமதி கடை கொடுத்துருக்க மாட்டாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் என்னோட அறிவுபூர்வமான விஷயம் கேட்குறீங்க, ஆனால் கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த படம்
இல்ல, இது ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு இஷ்யூ சார் இது.
இல்லை, அந்த பெயரை நான் தவறாக பயன்படுத்தலையா சார்? மீனாட்சிபுரத்தில் தான் அவன் இருந்தாப்புல. அதே மாதிரி சுவாதின்ற பெண்ணு தான் கதை தான் எடுத்திருக்கிறேன். உண்மை சம்பவம் தான் போட்டிருக்கேன். தமிழ்நாடு மோஸ்ட் கான்ட்ரவர்ஷியல் கேஸ் இதுன்ற தல்வார்னு ஒரு படம் வந்துச்சு சார் ஹிந்தியில். மிகப்பெரிய லெவலில் கான்ட்ரவர்சி உருவாச்சு. சிந்தாமணி கொலை வழக்குன்னு சொல்லிட்டு மலையாளத்தில் வந்துச்சு சார். அதுக்கப்புறம் சீவலப்பேரி பாண்டி வீரப்பனுடைய கதையை பல பேர் எடுத்துக்கிறாங்க சார். வீரப்பன்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க, வேறு எதையும் சொல்லி எடுக்கலை சார். இது சுவாதி என்பவர் சமூகத்தில், அது மக்கள் நலமான இடத்துல வந்து நடந்துக்கிற இன்சிடென்ட். அப்போ வந்து நான் பேரை மாற்றி இதை மாற்றி தான் கற்பனை கதை இல்லையா? இப்போ வந்து சாந்தின்னு பேர் வச்சுட்டு எடுத்துன்னு வச்சுக்கினா கற்பனை கதை. சுவாதி என்பது எடுத்துக்கிறேன். அவங்க பேரண்ட்ஸை நான் கன்வே பண்ணுவேன். அவங்க பேரண்ட்ஸை நான் அப்ரோச் பண்ணாமல் இருக்க மாட்டேன் கண்டிப்பாக. இது ஃபர்ஸ்ட் லுக்னு ஒன்று விட்டுருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து சில விஷயங்கள் வரல. நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸ், நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, எல்லாமே இது பண்ணுறீங்க சார். மக்கள்கிட்ட இருந்து அப்போஸ் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. நாங்கள் தெரிய விரிஞ்சிக்கணும் ஆசைப்படுறாங்க இல்லையா? இது ஆசைப்படுற தப்பு ஒன்றும் இல்லையே. நாங்களும் உங்களை மாதிரி ஒரு மீடியா தான் கொஞ்சம் விலகி இருக்கிறோம். நீங்கள் வந்து நேரடியாக போய் அடிப்பீங்க, நாங்கள் வந்து அடிக்க முடியாது, அவ்வளோதான். ரெண்டு பேருக்கிட்ட வித்தியாசம் எங்களுக்கு. நாங்கள் சொல்லுங்கள்.
சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
செல்வம் சார், இப்போ இந்த சுவாதி கொலை வழக்கு ஏற்கனவே மக்களுக்கு வந்து பல சந்தேகங்கள் இருக்கு.
ஆ
இந்த சந்தேகங்கள்லாம் தீர்க்கிற அளவுக்கு உங்க படம் இருக்குமா?
ஒரு 60% to 70% இருக்கும் சார். உள்ள சில விஷயம் தெரியாமல் வந்திருக்கு இல்லையா? பத்திரிகைக்கும் தெரியாமல் சில விஷயம் நடந்திருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம் சார். நாங்கள் உண்மையாக உழைச்சிருக்கிறோம் சார். இல்லை சார், சார் சொல்லிடுறேங்க சார்.
சார், இப்ப முழுக்க முழுக்க
அதனால் வந்து நாங்கள் வந்து மூட்டி மழுப்பி இந்த படத்தை கொண்டு வரல சார். இப்போ அந்த தெருவுனா அந்த தெருவில் போய் எடுத்துக்கிறோம், ஸ்டேஷனா ஸ்டேஷனில் போய் எடுத்துக்கிறோம், மீனாட்சிபுரம்னா மீனாட்சிபுரம், அப்படி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த இப்போ அதே வில்லேஜ் எங்கள் சிட்டியில் பிடிச்சி எடுத்துக்கிறோமே தவிர அதாவது படம் ஆக்கணும்னு சொல்லிட்டு இதில் பண்ணலை ஆக்சுவலாக.
ஸோ மீடியால வெளிவராத விஷயங்களையும் நீங்க பண்ணிருக்கீங்க.
அப்படி இல்லை சார். சார் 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 ஏன் சார் ஏன் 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 இந்த விஷயம்
சார்? இப்போ அவர் கேட்டார்ல, சந்தேகங்கள் இருக்கு இல்லைங்களா? இதே சந்தேகத்தோடு தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்க்ரீன் பிளேவை அணுகுறோம். அப்போ சரியான விடை எங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு விடை கிடைச்ச இதுக்கு அந்த கேள்விகளுக்கு இந்த சந்தேகங்களுக்கு தீர்வு இந்த படத்தில் இருக்கும். எங்களுக்கும் விடை கிடைக்காத கேள்விகளுக்கு தீர்வு இருக்காது.
எப்ப சார் ரிலீஸ்?
இல்லை இவ்வளோ நீங்கள் ஆக்சுவலாக
அந்த டார்கெட் எவ்வளோ டைம்?
நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா
நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக
சப்போர்ட் பண்ணால்
சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும்.
சீக்கிரமா.
உண்மை தைரியமா பாராட்ட வேண்டிய விஷயம் தானே இது.
சார் இப்ப sir ஊடகம் சார் ஒரே நிமிஷம், ஊடகங்களையும் பத்திரிகைகளையோடைய செய்திகளை தொகுத்து தான் நாங்க பல கருத்துக்களை எடுத்திருக்கோம்னு சொல்றீங்க.
Thanks madam. First ரொம்ப நன்றி
அதே இதுல ஊடகத்தோடைய அந்த கோர பசி அப்படிங்கிற மாதிரி அகோர பசிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நீங்க விட்டுருக்கீங்க.
சார். அந்த வார்த்தை சார் சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு இருக்க சமூக அக்கறை தான் ஊடகத்துக்கும் இருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்க ஊடகத்தையும் இந்த படத்துக்கு
சார் அதாவது அந்த வார்த்தையுடைய நாங்கள் டிக்ஷனரியில் மீனிங் பார்த்துக்கிறோம் சார். நாங்கள் வந்து அதாவது பசி என்பது என்னன்னா சார், வேட்டை வேறு பசி வேறு சார். பசி என்பது வந்து செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு ஐயப்படும் அன்றைக்கி எழுதிட்டு போயிட்டான் சார். அதாவது நமக்கு வந்து இல்லாத போது நம்ம தேடல் இருக்குது இல்லைங்களா. இப்போ நான் இயக்குனர் ரமேஸ்வரன் என்பது நீங்கள் எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க, இந்த விஷயம் ஏதோ எடுத்திருக்காரு, 100% உங்களுக்கு நல்லா தெரியும், வந்துட்டு அத்தனை பேருக்கும் நேர்மையாக படம் பண்ணியிருக்காரு தெரியும் தான் இவ்வளோ பேர் நீங்கள் கூடியிருக்கிறீங்க. நான் ஒரு மட்டமாக பண்ணியிருந்தால் யாருமே இருந்திருக்க மாட்டேன். இவனை யாரா பதில் இவன்கிட்ட கேட்கறதுக்குன்னு இருப்பீங்க. நேர்மையாக நான் படம் பண்ணியிருக்கதான் அத்தனை மீடியம் இங்கே நிற்குது என்கிட்ட. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு ஆதங்கத்தில் நீங்கள் கேட்குறீங்க. அந்த பசி என்பது என்னென்றால் தேடல், தேடல் பேர் தான் பசி சார். ஆகோர பசினும் போது நம்ம விட மாட்டோம், காலைல சாப்பிட மாட்டோம், மத்தியம் சாப்பிட மாட்டோம், ஈவினிங் நம்ம அடிச்சே தீரணும். இன்றைக்கி சுவாதி கொலைக்கு யாரா பண்ணியிருப்பா, என்னடா டிபார்ட்மெண்ட், அது பேர் தான் அகோர பசி. நீங்கள் வந்து தவறான இதில் புரிஞ்சுட்டு இருக்கீங்க. அகோர பசினா வெறி வேற, பசி வேற, வேட்டை வேற சார். பசி என்பது வந்து வேணும் கண்டிப்பாக. நான் சாப்பிட்டு தான் வந்துக்கிறேன். ஆக்சுவலாக சாப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட சாப்பிடாம பேச முடியாது. இது வந்து அகோர பசினா காலைல சாப்பிட்டா என்னோட பசி எப்படி இருக்கும் சார்? ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறீங்கன்னா இது ஒரு பசி தானே சார் இது பேர். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு பசி தானே சார் இது பேர் இல்லையா? தவறான நோக்கத்தில் எடுக்கல சார், உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும் சார். தவறாக எடுக்கல, இந்த படம் எடுக்கல. நீங்கள் ட்ரெய்லர் 2 முன்னாடி போட்டு பாருங்க சார். ஒவ்வொரு ஷாட்டில் வர டயலாக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எழுதிக்கிறோம் சார். ஒரு வாரம் ஒர்க் பண்ணிக்கிறோம், அந்த எடிட்டிங் டேபிள் ஒரு வாரம் நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் சார். எப்போ சார்? உடனே போடுறேன். 1 ஹவர் எல்லாம் கிளம்பி அங்கே வர முடியுமா சொல்லுங்கள்? இது தட்டினாலே வந்துடும், யூடியூப்பில் தட்டினாலே வந்துடுமே. இது படம் கேட்குறீங்களா சார்?
நிச்சயமாக உங்களுக்கு உண்டு சார், நிச்சயமா.
காட்டுவேன் சார் கண்டிப்பாக. ஷூட்டிங் ஒர்க் முடிச்சிட்டேன் சார்.
Post production
post shooting ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம்
சார். எத்தனையோ ஆணவ கொலைகள் நடந்திருக்கும் போதே இதை சூஸ் பண்றதுக்கு காரணம்?
சார். அந்த டைலாக்கும் வச்சோம் சார், அதை வச்சு தான் படமே ரிலீஸ் ஆகிருக்கு சார். ஸோ ஏன்னா அதுவும் வச்சோம், எங்கள் ரைட்டர் எழுதினாரு.
சார். இல்லை சார், இது சார் இது ஆணவ கொலை அப்படின்னு எந்த ஆதாரமும் இல்லை சார்.
ஆனால் சார்
இது
இதே மாதிரி இண்டஸ்ட்ரியா ட்ரெயின் கொலை
ஆ அது அது வந்து உயிர் இல்லை சார், அதில் உயிர் இல்லை.
அது படம் எடுக்க வாய்ப்பு
கேள்வி கேட்கிறேன் சார்.
இல்லை சார், அதான் சார், அது வந்து உயிர் இல்லை. அதாவது 1000 கோடி இழக்கலாம் சார், ஒரு ஜீவனை இறக்கக்கூடாது இல்லையா? நான் நினச்சி பாருங்கள், 1000 கோடி இழந்தா சம்பாரிச்சிடலாம், ஒரு உயிர் பற்றி சம்பாதிக்க முடியுமா சார்? அந்த உயிர் போனதால தான் சார் இந்த படத்தை எடுத்தேன் நான் நினச்சேன். சொல்லுங்கள் மீரான் சார், கேளுங்க. ரொம்ப நன்றி சார். ஆ
சார், சுவாதியோட தந்தை இது சம்பந்தமா உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றதா இருக்கிறாங்க.
ஆ
ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்க அவரை போய் பார்த்துருக்கிறீங்களா? இந்த படத்தை
இல்லை சார், இப்போது இந்த கண்டிப்பாக உங்களுடைய இது வந்து போய் அவங்களை ரீச் பண்ணும், ரீச் பண்ணி அவங்ககிட்ட போய் சேரும். இதுக்கப்புறம் அவங்க வழக்கு போட மாட்டார்னு நினைக்கிறேன். இன்னும் 3ஆம் தான் போட போகிறது கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நான் தவறாக பிஸ்னஸ் நோக்கத்தை அந்த படத்தை பண்ணவே இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிற பத்திரிகை எல்லாரும் அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிஸ்னஸ் ரீதியாக அந்த படத்தை பண்ணலை, ஒரு நல்ல அதாவது சமூகத்துக்காக இந்த படத்தை பண்ணிக்கிறேன் சார், உண்மையாக சமூகத்துக்காக பண்ணிக்கிறேன் சார். வேறு எந்த நோக்கமும் இல்லை சார் இதில். அவங்க அப்பா கண்டிப்பாக பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு இதே பத்திரிகையாளர் அப்படின்னா சந்திப்பார். இந்த இயக்குனர் மட்டும் கொஞ்ச நாள் முன்னாடி வந்திருக்கலாமே அப்படின்னு என் மகன் இறக்குற முன்னாடி ஆண்டவர் சத்தியமாக சொல்கிறேன் சார், பிரசாத் லேபில் ஜனனம் படம் ஓடிச்சு சார். ஜனனம் படம் ஓடிட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 நாள் முன்னாடி ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டான் சார். இது என் தாய் தகப்பன் மிக சத்தியமாக சொல்கிறேன் சார். 2 நாள் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 நாள் முன்னாடி ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டாப்ல. அவங்க அப்பா கிளம்பி வந்து திருநெல்வேலிருந்து கிளம்பி வந்துட்டு உங்கள் படம் மட்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தால் என் பையன் செத்துருக்க மாட்டான் சார் சொன்னாப்ல சார். சத்தியமாக சொன்னான் சார், இந்த படத்துக்காக சொல்லல. அதே மாதிரி சுவாதி அவங்க அப்பா இந்த படத்தை பார்த்துட்டு கண் கலங்கி என்கிட்ட வந்து இதே பத்திரிகையாளர் வச்சு நான் சந்திக்க வைப்பேன் சார், நிச்சயமாக சந்திக்க வைப்பேன். இது உண்மை சார். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணை பெற்ற அத்தனை பேரும் அன்னைக்கு ட்ரெயினில் போனாங்க இல்லையா, அத்தனை பேர் டீட்டெயில்ஸ் நான் எடுத்துக்கிறேன் சார். ட்ரெயினில் போன பெண்கள் அதுக்கு இன்டர்வியூ வந்த அத்தனை பேரும் அந்த பார்த்து பயந்து போயிட்டாங்க. சென்னைக்கு வந்து அன்னைக்கு புதுசாக ஒரு பொண்ணு சென்னைக்கு வருது, வேலை சேர வருது, இதை பார்த்து அந்த பொண்ணு வேலைக்கு வேணான்னு போயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த அளவு நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன் சார். அவ்வளோ உழைச்சிருக்கிறோம். இது வந்து உணர்வுகளுடைய பரிபாலனம் தவிர கான்ட்ராவர்சி என்பது வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரயில்வே போலீஸில் சின்ன ஒரு 3 மணி நேரம் 3 நாட்களுடைய நடந்த இதுதான் இதை பண்ணிக்கிறேன் தவிர வேறு கான்ட்ராவர்சி என்பது வேறு கம்யூனிட்டியோ வேறு எதுவையோ எதுவுமே பயன்படுத்த நோக்கமே அல்ல இது. ஓகேங்களா? ஒரு உயிர், அந்த உயிர் இழப்பு சாதாரணம் அல்ல என்பது நோக்கப்பட்டு தான் படம் எடுத்துக்கிறேன் சார்.
சார், அந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடுனதுக்கு அப்புறம் கிடைக்கிற லாபத்தை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி.
கண்டிப்பாக பண்ணுறேன் சார், கண்டிப்பாக பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த படத்தை லாபம் வந்தால் ராம்குமாருக்கும் சுவாதி வீட்டிற்கும் கண்டிப்பாக நான் தருவேன். இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. பகிரங்கமாக தெரியும் உங்களுக்கு இந்த படம் நல்லபடியாக போகும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவுடைய படத்துக்கு வர அளவுக்கு 3 நாள் கூட ஆகல, 7 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. வாட்ஸ்அப் யூடியூப்லுமே அவ்வளோ வரவேற்பு இருக்குது. கருத்துக்களை சொல்லிக்கிறாங்க. நெகட்டிவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா 0.0.1% கூட இல்லை சார், அதுக்கும் கம்மியான சொல்லிக்கிறாங்க. அவ்வளோ வரவேற்பு இருக்குது. இந்த படத்தை சீக்கிரம் பார்க்கணும், சீக்கிரம் வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. உங்களுடைய சப்போர்ட் தயவு செய்து எனக்கு எங்களுக்கு கொடுங்க. நீங்களும் நாங்களும் ரொம்ப கேப்பில் தான், ரொம்ப சின்ன இடைவெளி தான் நம்ம இருக்கிற இது பார்த்தீங்கன்னா ஒரு 100 அளவுக்கு தான் இடைவெளி இருக்குது. தயவு செய்து எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். தப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க Ramesh செல்வன், இதை கரெக்ட் மாற்றுங்கன்னு சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். நான் ஏன்னா நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். உங்களால் மட்டும் தான் சேர்க்க முடியும், என்னால் சேர்க்க முடியாது. நீங்கள் சேர்த்ததுக்கு அடுத்த நாள் தான் நான் போய் சேர முடியும். அதனால் எனக்கு முன்னாடி நீங்கள் போகிறவங்க தயவுசெய்து என்னை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. இதே ராம்குமார் அவங்க அப்பாவோ இல்லாட்டி சுவாதியோட அப்பாவோ கேள்வி கேட்கும்போது இந்த கேள்வி நீங்கள் தயவுசெய்து கேளுங்க. அந்த Director வந்து தவறாக பயன்படுத்தலை, நேர்மையாக தான் எடுத்திருக்காருன்றதை கன்வே பண்ணுங்கள். கேஸ் போடாத அளவுக்கு பண்ணி இந்த படத்தை வெளியே வர சொல்லுங்கள். நல்ல படமாக வரும் சார், ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் பேசப்படுற படமாக வரும் சார். இந்த படம் படமாக இல்லை, நல்ல ஒரு பாடமாக வரும். தயவுசெய்து சொல்கிறேன், இதை கொஞ்சம் கொண்டு போய் சேருங்கள். சொல்லுங்கள் சார்.
இதை விட மர்மமான ஒரு
ஐயோ வேண்டாம் சார், அதெல்லாம் இதோட போதும் சார், வேண்டாம். நீங்கள் எதை கேட்குறீங்கன்னு தெரியும், வேண்டாம் சார், இதுவே போதும். காவல்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து சின்ன வயசுலேயே நான் வந்து சார் ப்ளீஸ் ஒரே ஒரு நிமிஷம் சார், நான் வந்து டிஎஸ்பி ஆகணும் போலீஸ் ஆகணும் தான் ஆசையில் எங்கள் வீட்டில் இது பண்ணாங்க. நான் சினிமா போய் பார்த்தேன்னா லீடர்ஷிப் பிடிச்சி போய் தான் சினிமாவுக்கு வந்தேன். காவல்துறை ஏதாவது ஒரு எல்லளவாவது தவறுகள் என்று நோக்கியிருந்தால் தயவுசெய்து காவல்துறை டிபார்ட்மெண்ட் வந்து மன்னித்துக் கொள்வோம். அந்த இதுவே எல்லாம் எங்களுக்கு இது பார்வை ஒவ்வொரு முறை ஒரு திருடன் திருடன் பார்வையில் பார்ப்பான், நல்லவன் நல்லவன் பார்வையில் பார்ப்பான் என்பது போல் 4 பேருடைய பார்வையில் இந்த படம் வந்திருக்குது. காவல்துறையை இழிவுபடுத்த வேண்டிய நோக்கமே எனக்கு அல்ல. காவல்துறை வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான அங்கம், நம்மை வந்து காத்து கொண்டு இருக்கிற ஒரு நிர்வாகத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது.
குறை சொல்கிற மாதிரி எடுத்துக்கல.
ஏன்னா குறை இல்லாதவங்க யாருமே இல்லை. நம்ம குறை சொல்ல அவங்களோட நிறைய தான் சொல்லணும். வெயில்லையும் மழையிலையும் அவங்களாம் நம்ம காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியேப்பட்ட நிர்வாகத்தை நான் குறை சொல்ல வேண்டிய நோக்கமே எனக்கு அல்ல. இது ஒரு அவனுடைய பார்வை. அந்த பார்வை இருக்கிறதா இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த இது பற்றி இருக்கும்போது அப்போ நம்மளுடைய விஷயத்தை போய் கொண்டு போய் சேர்க்கும்போது ஈஸியாக சேர்க்க முடியும். ஒரு இடத்துல வந்து இருட்டான இடத்துல ஒரு பத்தி குச்சி கொளுத்துனா அங்கே வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் வந்து அந்த பத்தி குச்சி மேலே கவனிப்போம். அது மாதிரி தான் அந்த காவல்துறை ஒரு மனிதனுடைய பார்வை, அவ்வளோதான் தவிர காவல்துறை குற்றவாளிகள் என்று நான் கூறவில்லை. தயவு செய்து காவல்துறை நிர்வாகத்துக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.